எல்லாம் அவங்க அவங்களுடைய குலதெய்வத்தை இட்டுட்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு மனிதனுக்கு பின்னாடி அவங்க குலதெய்வம் இருக்கு. சபை பெரிய சபை, இன்னைக்கு நடந்தது பெரிய நிகழ்வு. இந்த Chennai யில இந்த இடத்துல நவபாஷான சிலை நம்ம பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இங்க கண் திறப்பு விழா நடத்துறீங்க. இதனுடைய சக்தி ஆற்றல் பல கிலோமீட்டர் அளவுக்கு வைப்ரேஷன் இருக்கும். ஆனா கண்ணுக்கு தெரியாது. எங்களை மாதிரி ஆட்களுக்கு அது தெரியும், பாக்குறவங்களுக்கு தெரியாது, உணர முடியாது. எப்படி நம்ம ஒரு கரண்ட் கம்பியை கை வச்சா ஷாக் அடிக்குன்னு தெரியுமோ, ஆனா பார்த்தா தெரியாது, தொட்டா தெரியும். அதுபோல தெய்வங்களை எப்பயுமே வந்து பார்த்தா தெரியாது. அதோட பயணிக்கும் போது தான் அதனுடைய அருளாற்றல் நமக்கு புரியும். இறைவன் வந்து எல்லாருக்கும் எளிமையா காட்சி கொடுக்க மாட்டார். அதுக்கு நீங்க பயணிக்கணும். இன்னைக்கு காலையில இருந்து உட்காந்துருக்கோம் சபையில, திருநீர் பூசிக்கிட்டு அபிஷேகம் வாங்கிட்டு அருள்வாக்கு சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்கோம். எல்லாம் இறைவனுடைய ஆற்றல், எங்களுடைய ஆற்றல் கிடையாது. மனிதன் இந்த அளவுக்குலாம் தாங்காது. அதையும் அப்பாற்பட்ட சக்தி தான் நம்மளை இயக்குது. குடும்பத்துக்கு நம்ம செயல்படணும், தெய்வத்துக்கு அடிமைக்கு அடியான இருந்து அடியாராக இருந்து நாம் தொண்டு செய்யணும்.
நான் ஸ்ரீலங்காலேருந்து வந்திருக்கிறேன். நான் 2 மாசமாக யூடியூப்ல பார்த்து என் ஹஸ்பண்ட் தான் யூடியூப்ல பார்த்தார். பார்த்துட்டு அவருக்கு எப்படியாவது சக்தியை கண்டு என் சின்ன பிள்ளையோட பிரச்சனைக்காக நான் வந்திருக்கிறேன். அவ எப்படியாவது குணப்படுத்தி போகிறேன்னு முடிவோடு நான் வந்திருக்கிறேன். எனக்கு இங்கே வந்த பிறகு தான் பெரிய ஒரு நம்பிக்கை வந்திருக்கு இந்த வாரா இல்லத்தை பற்றி. நான் திரும்பவும் வர்றதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா நிச்சயமாக கட்டாயம் வருவேன்னா 10 நாள் இங்கே தங்கியிருக்கிறேன். நாங்கள் எனக்கு அவ்வளோ பெரிய நம்பிக்கை ஒன்று வந்துடுச்சு. இங்கே வந்தது பிறகு இவருக்கும் சரியான நம்பிக்கை. நான் சக்தியையோ பார்க்குறேன் முடிவோடு தான் இங்கே வந்திருக்கேன். நான் வந்து என் பிரச்சனையை நான் தீர்த்துட்டு என் சின்ன மகனுடைய பிரச்சனை தீர்த்து நான் போகிறேன் வந்து.
பாப்பாக்கு என்ன பிரச்சனை?
தலையில் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்து நரம்பு பிரச்சனை.
இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அதை பத்தி? நல்லா ஆயிடும்.
பாண்டிச்சேரிக்கு வர சொல்லியிருக்காங்க.
நீங்க முழு நம்பிக்கையா இருக்கீங்க.
ஐயா நீங்க பேசுங்க. எந்த ஸ்ரீலங்கால எந்த ஊர்ல இருந்து எந்த பார்ட்ல இருந்து வரீங்கன்னு
அழுவாம பேசுங்க, தெளிவா பேசுங்க.
நான் கொழும்புலேருந்து கல்கிஸ்லேருந்து வந்திருக்கிறேன். சக்தியை பார்த்து ஒரு நல்ல முடிவுன்னு எனக்கு கிடைக்கும் நம்பிக்கையில் நான் வந்திருக்கிறேன்.
என் பேர் கீதா. நான் யூடியூப்பில் பார்த்துட்டு தான் இங்கே வந்தேன். எனக்கு வளர்ச்சி பேச்சு வராது, மூளை நரம்பு பாதிச்சிச்சு, கண் பார்வை சரி, கண்ணு சரியாக தெரியும், ஒரு பக்கம் நடக்க முடியாது. அந்த நிலமையில தான் இங்கே வந்தேன். இங்கே வந்ததும் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடுச்சு. சரியாகி இன்றைக்கி ஒரு வருஷமாக நான் தொடர்ந்து இந்த கோயில் என்னால் முடிஞ்ச சேவை செஞ்சுன்னு இருக்கேன். யூடியூப் மூலம் பார்த்து தான் வந்தோம். யூடியூப் மூலம் பார்த்து வந்தோம்.
வணக்கங்க. இந்த வராகி இல்லத்துக்கு வந்து நாங்கள் ஹோட்டல் வச்சுருக்கோங்க. வியாபாரம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு வந்து மேலே மேலே வளர்ச்சி வந்தது எங்களுக்கு. கிட்டத்தட்ட ஒரு 2 மாதத்தையே எங்களுக்கு ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு மேலே வியாபாரம் அதிகமாகி ரெண்டாவது பிரான்ச் ஓப்பன் பண்ணுற அளவுக்கு நாங்கள் வளர்ந்துருக்கோம். இந்த இடத்துக்கு வந்தாலே நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கை, நல்ல ஒரு சக்தி உள்ள இடம் இது. இந்த இடம் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லோரும் வந்து இங்கே வேண்டிட்டு மேலே மேலே எல்லோரும் சக்தி இது பண்ணிக்கணும். இங்கே வந்து சித்தையா மாதிரி எல்லாம் இங்கே வந்து சத்தியா தான் எல்லாமே. அவங்கக்கிட்ட வந்து ஆசீர்வாதம்னாலே நம்மளுக்கு எல்லாமே நடக்கும். எல்லோரும் வந்து இங்கே வேண்டி இது பண்ணிக்கணும் ஐயா.
எத்தனை முறையா வரீங்க? எத்தனை
நாங்கள் வந்து இப்போ 4-5 2 மாதம் வந்துட்டுருக்கோம். ஒரு 10 தடவை கிட்டே வந்துட்டுருக்கோம் ஐயா. நினச்சா அம்மா கூட உடனே வந்துடுவாங்க. எதிர்பார்க்காத அமைப்பு வந்துடுவோம்
நீங்க எப்படி யார் மூலியமா தெரிஞ்சுட்டு?
நாங்கள் யூடியூப்பில் பார்த்து தான் வந்தோம் ஃபஸ்ட்டு.
ஓகே.
நீங்க இங்க Chennai யில தான் இருக்கீங்களா?
எது ஆமாம், நாங்கள் இங்கே பக்கத்தில் Chennai பக்கத்தில் கூடுவாஞ்சேரி
Chennai பக்கத்துல கூடுவாஞ்சேரி.
பக்கத்தில் ஊரப்பாக்கம் ஹோட்டல் மாடர்ன் ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கோம் மெயின் ரோட்லேயே. வியாபாரம் இல்லாமல் வந்தது. அதுக்கப்புறம் இங்கே வந்து எங்களுக்கு ரெண்டாவது பிரான்ச் ஓப்பன் பண்ணுற அளவுக்கு எங்களுக்கு வளர்ச்சி கிடச்சிருக்கு. ரெண்டாவது பிரான்ச்சு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அது இன்னும் கூடிய சீக்கிரமாக ரெண்டாவது பிரான்ச்சும் அங்கேருந்து ஐயா சத்யா ஐயா கூட்டின்னு போய் ஓப்பன் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிகிட்ருக்கோம். சீக்கிரமாக அது நடக்கணும்னு வேண்டிக்கிறோம். வராகி அம்மா கிட்ட எல்லாமே மேலே மேலே எங்களுக்கு வளர்ந்து எல்லாம் அங்கே கிடைக்கணும். ரொம்ப நன்றிங்கய்யா.
பல்லாண்டு வாழணும், வம்சத்தை காத்து நிற்க வேண்டிய பொறுப்பு எங்களுடைய பொறுப்பு, சபையுடைய பொறுப்பு. இந்த வராகியுடைய அருள் இங்க வரக்கூடிய அனைத்து குடும்பத்துக்கும் செல்வத்தையும் நல்ல பலனையும் கொடுத்து வாழ வைக்கும். இது எங்க சித்தர்களுடைய
வா கொஞ்சம் மேடம்.
அருளாசி பரிபூர்ணமா அந்த இலையில கிடைக்கும். இனிமேட்டு நீங்க எங்களை சோதிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த உலகத்துல எந்த இலையில போய் நீங்க சாமி அழைச்சி உங்க குலதெய்வத்தை அழைச்சி நீங்க கேட்டீங்கன்னா வராகி சிலையை நாங்க பிரதிஷ்டை பண்ணோம், யார் யார் சபைக்கு வந்திருக்காங்க, எந்தெந்த தெய்வங்கள் வந்தது, எந்தெந்த சித்தர்கள் வந்தாங்கன்னா துல்லியமா உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லும். இது பொய்யோ இல்ல விளம்பரப்படுத்துறதுக்காகவோ இல்ல பேர் புகழ் தேடுறதுக்காகவோ இல்ல செல்வத்தை சேர்க்கறதுக்காகவோ செயல்பட்ட அமைப்பு கிடையாது. இது முழுக்க முழுக்க இறைவனால் நடத்துகின்ற செயல்பாடு. அதனால இங்க வந்திருக்கிற எல்லா குடும்பமும் அனைத்து செல்வத்தையும் பெற்று பெருவாழ் வாழணும்னு அண்ணாமலையார் கேட்டுக்கிறோம், கோரிக்கை வைக்கிறோம். எந்த குறையும் வராது. காத்தடிக்க வேண்டிய பொறுப்பு அம்பாள் வராகியுடைய பொறுப்பு. வராகி எல்லாம் மென்மேலும் வளர்ச்சி அடையணும், மக்களுக்கு வழிகாட்டியா இருக்கணும். உங்களுடைய பரிபூர்ண அன்பான சந்தோஷமான விண்ணப்பத்தை நாங்க திருவடியில் வைக்கிறோம். சிவாயனம் சிவாயனம். காத்தடிக்கிற மக்கள்.
உலக மக்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வாராகி இல்லத்துல கோயம்பேடு, Chennai கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் எதிரில் இந்த வாராகி இல்லத்துல இன்னைக்கு நவபாஷான வாராகிக்கு கண் திறப்பு விழா நடந்துருது. ஸோ காலையில நல்ல நல்ல முறையில் இந்த கண் திறப்பு விழா முடிஞ்சது. இது மேல வந்து நிறைய மக்கள் கேள்வி மேல கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. நவபாஷான வாராகின்றது ஒரு சாதாரண விஷயம், நவபாஷானம்ன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, அது எப்படின்னு சொல்லி. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா 18 வருஷமா நான் இருந்த தவம், நான் மக்களுக்கு வாங்கி கொடுக்கிற வரம், இதுதான் உண்மை. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா 18 வருஷத்துக்கு முன்னாடியே நான் இந்த ஆராய்ச்சியில இறங்கும் போது எனக்கு சொன்னாங்க ஆன்மீக பெரியவர்கள், இது மாதிரி வந்து இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் நீங்க தொட முடியாது, தொட்டீங்கன்னா 18 வருஷம் நீங்க பிறக்க போற குழந்தைங்கள்லாம் பிரிஞ்சு இருக்கணும்னு. ஆனா இன்னைக்கு 18 வருஷமா என் குழந்தைங்களை நான் பிரிஞ்சுதான் இருக்கிறேன். குழந்தை பிறந்ததோட சரி, அது அவங்க பாட்டி வீட்டில் வளர்ந்தது, அதுக்கப்புறம் ஹாஸ்டலுக்கு போனாங்க. அந்த 2 பிள்ளைங்களும் என் கூட அந்த லீவு நாளில் வர்றதோட சரிங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்திருக்கிறேன். கடைசி 365 நாள் இந்த கேட்டை விட்டு, இந்த வாராகில கேட்டை விட்டு நான் வெளியே வரல. வெளியே வராம வீட்டுக்குள்ளேயே உட்காந்து ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறேன். ஜெயிலில் இருக்கிறவங்க கூட வெளியே வந்தாங்கன்னா வெளியே வந்து சந்தோஷமா அனுபவிக்கணும், சுத்தணும்னு நினைப்பாங்க. ஆனா நான் அந்த எண்ணமே இல்லாம உள்ளுக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஏதோ ஒரு விஷயத்துக்காக படைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி உக்காந்தேன். ஸோ அதை நான் அந்த சாதனையை இன்னைக்கு நான் சாதிச்சிட்டேன். எனக்குள்ள வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த நவபாஷாணத்தை செய்யறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை, கட்டுறது. அது எப்படின்னு கேட்கும் போது எனக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா போகரே உள்ள இறங்கி இருக்காருன்னு நான் சொல்லலாம். சித்தரே உள்ள இறங்கி அவர் வந்து அவரோட விஷயத்த சாதிச்சிட்டார், அவ்வளவுதான். ஏன்னு கேட்டா எனக்கு அதை பத்தி ஒன்றும் பெருசா தெரியாதுங்க. ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா எனக்கு அந்த மூளைக்கு வேலை கொடுக்க கொடுக்க, ஒரு உத்தரவு கொடுக்க கொடுக்க அந்த மூலிகைகள் எனக்கு கிடைக்க கிடைக்க அந்த விஷயத்த நான் உருவாக்கிட்டேன். ஸோ நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு 8 மாசத்துக்கு முன்னாடியே ஒரு சில சோசியல் மீடியால சொன்னேன், இந்த உலகமே என்னை திரும்பி பார்க்கும், எல்லா மீடியாவும் திரும்பி பார்க்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பதிவு இருக்கும். அது ஒன்னா கூட நீங்க பார்க்கலாம். அதுல சொல்லும் போது எல்லாரும் சொன்னாங்க, உனக்கு என்ன பைத்தியமா அப்படிலாம் சொல்றியன்ட்டு. அப்புறம் எதுக்காக நான் சொன்னேன்னு தெரியல. அந்த வீடியோவை நான் எடுத்து நான் பார்க்கும்போது நானே என்ன கேள்வி கேட்டுக்கினேன், நான் பைத்தியமா, ஏன் இப்படியெல்லாம் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மக்கள் எப்படி நினைப்பாங்க, அதே தான் இந்த விஷயத்திலும் நான் இன்னைக்கு போகரே எனக்குள்ள இறங்கி செய்தாரு அப்படின்னு சொல்லும் போது அதை தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால அதை பத்தி நான் யோசிக்கிற நிலைமையில இல்லை. ஏன்னு கேட்டா எல்லாத்தையும் கடந்து வந்துட்டேன். கடந்து வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியிலேயே நான் 9 பாஷாணங்களையும் ஒன்னா சேர்த்து கட்டக்கூடிய ஒரு விஷயத்தை உருவாக்க போறேன். அன்னைக்கு எல்லா மீடியாவும் சுத்தி வந்து பார்க்க தான் போகுது. அதே மாதிரி நான் ஜீவசமாதின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறேன். அந்த இறைநிலையை நோக்கி தான் நான் போயிட்டு இருக்கேன். கண்டிப்பா வந்து அதுக்கான விஷயங்களும் போயிட்டு இருக்கு. சாப்பாடு விஷயங்கள் எல்லாம் குறைஞ்சி ஒரு காலகட்டத்துல மொத்தம் எதுவுமே சாப்பாடு தண்ணி எதுவுமே இல்லாத ஒரு காலகட்டம் வரும்போது எனக்கு அந்த நிலைமைக்கு நான் வந்துருவேன். நிச்சயமா அந்த விஷயத்தை நான் அடைவேன், ஜீவசமாதின்ற ஒரு விஷயத்தை அடைவேன். அதுக்கான சிம்டம்ஸ், அதான் அறிகுறிகள்னு சொல்லுவாங்க. அதுதான் இன்னைக்கு நான் நவபாஷாணத்தை உருவாக்கி இருக்கிறது. 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி படை தலைவனை உருவாக்குனாரு யாரு? போகர், முருகர். ஆண் தெய்வத்துல படைத்தலைவன் முருகர், பெண் தெய்வத்துல படைத்தலைவி யாருங்க? வாராகி. அப்படி இருக்கிற வாராகிய எனக்குள்ள வந்து உருவாக்கி இருக்கிறார். அன்னைக்கு ஆண், இன்னைக்கு பெண் தெய்வம். அதனால இது எத்தனை ஆயிரம் வருடங்கள் ஆனாலும் இந்த நவபாஷான சிலை போற்றப்படும், பேசப்படும். இங்க வர அத்தனை மக்களுக்கும் நல்லது நடக்கும். தொடர்ந்து அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். வந்து மக்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டு அதுக்குண்டான பலன்களை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வாழ்க்கையில நான் ஒரு 3 விஷயத்துக்காக உட்கார்ந்தேன். மறுபடியும் மறுபடியும் சொல்லுவேன், நிம்மதியான சாப்பாடு, நிம்மதியான தூக்கம், இயற்கையான மரணம். இந்த 3 விஷயத்துக்காக தான் நான் உக்காந்தேன். நான் உக்காந்த விஷயத்துல நான் ஜெயிச்சிட்டேன். ஏன்னா கடன், நோய், இந்த 2 விஷயத்தினால்தான் மக்களுக்கு நிம்மதியா சாப்பிட முடியல, நிம்மதியா தூங்க முடியல. அந்த 2 விஷயம் இனிமேட்டு இல்லாத அளவுக்கு இந்த வாராகி நோக்கி வரவங்களுக்கு கண்டிப்பா இருக்காது. ஸோ அதே மாதிரி இயற்கை மரணம்னு சொல்ல, தேவையில்லாத நோய், கேன்சர், அது இது, விபத்து, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இது நோயிலிருந்து விடுபடுறதுக்கு கண்டிப்பா இந்த விஷயம் பயன்படும். நவபாஷாணத்துல ஒரு தண்ணி மேலே பட்டு வெளியே வந்தாலே அதை குடிச்சாலே நம்ம உடம்புல இருக்கிற டிசீஸ்லாம் வெளியே போகும். இது எல்லாத்தையும் நம்ம கண்கூடா இனிமேட்டு பார்க்கலாம். ரொம்ப இங்க வந்த அத்தனை தொலைக்காட்சி, சோசியல் மீடியா, நண்பர்களுக்கு அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மேலும் நீங்க எல்லாரும் நல்ல விஷயங்களை வெளியே கொண்டுன்னு வரணும். இது போன்ற நல்ல விஷயங்கள் மக்களுக்கு வெளிப்படணும். உலகம் முழுக்க இந்த விஷயம் வரணும். வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உலக நாட்டில் இருக்கிற அதிபர்கள்லாம் நம்ம நாட்டை நோக்கி வருவாங்கன்னு சொல்லி. நிச்சயமா நம்ம நாட்டு அமைச்சர்கள், நம்ம நாட்டு அரசாங்கத்துல இருக்கிற தலைவரை தாண்டி உலக நாடுகள்ல இருக்க தலைவர்கள்லாம் இங்க வருவாங்க, நம்ம தமிழகத்தை நோக்கி வருவாங்கன்றது நிச்சயமான நிதர்சனமான உண்மை. இது நடக்கும். நன்றி.
சாமி, இப்போ பொதுமக்களுக்கு வந்து நிறையா வந்து இப்போ இருக்கிற பொதுமக்கள் எல்லாருமே வந்து கடவுள் நம்பிக்கை நிறைய பேருக்கு வந்துருச்சு. நிறைய பேர் வந்துட்டுனா யாராவது ஒரு சாமியார்கிட்ட இவங்க போனால் நல்லது நடக்குமா அப்படின்னு ஒரு நிமிஷம் நல்ல ஒரு நிமிஷம் முழுசா சொல்லுங்க, நல்லது நடக்குமா அப்படின்னு போயிடுறாங்க.
இன்னைக்கு
இப்போ அப்படின்னு நிறைய பேர் நம்பி போறவங்கள பாதி பேர் வந்து போலி சாமியாராகவும் இருக்கிறாங்க. போலி சாமியார் வந்து நிறைய நிறைய பேர் கைதாகிறவங்க. இப்போ மக்களுக்கு வந்து அந்த மாதிரி போலி சாமியார் நம்பி போகாதீங்க, இந்த மாதிரி நல்ல ஒரு இதுவாக பார்த்தது வாங்க அப்படின்னு நீங்கள் எப்படி அவங்களுக்கு?
அப்படி இல்லை, மக்கள் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. உலகம் முழுக்க கெட்ட சக்திகள் நிறைஞ்சு இருக்குது, கெட்ட அதிர்வுகள் நிறைஞ்சிருக்குது, நெகட்டிவ்ஸ் அதிகமா இருக்கிறதுனால இப்ப மக்கள் என்னன்னாக்கா எத்த தின்னா பித்தம் தீரும், எங்க போனா நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு வேகத்துல எல்லா இடத்துக்கும் போறாங்க. அதனாலதான் இன்னைக்கு எல்லா ஆலயங்கள்லயும் எல்லா கோயில்களையும் எல்லா மதத்திலையும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு கூட்டம் கூட்டமா ஜனங்க அலமோதத்துக்கு காரணம் நமக்கு நல்லது நடக்காதா, நம்ம நல்லா இருக்க மாட்டோமான்னு தான் போறாங்க. ஆனா இதுல என்னன்னா காசு வியாபாரம் என்ற வியாபார ரீதியில சாமியார்கள் எல்லாம் முளைக்கப்பட்டுட்டாங்க. இப்ப முழுக்க முழுக்க தெய்வங்களை வச்சு பணம் பண்ண பாக்குறாங்க. பணத்தை பிரதானமா வச்சுதான் விஷயங்களே நடக்குது எல்லா இடத்துலயும். அவங்களுக்கு தேவை பணம். பணத்துக்காக என்ன பண்றாங்கன்னா அவங்க ஏற்கனவே பிரச்சனையில தான் வராங்கன்றது நல்லாவே தெரியுது. பிரச்சனை இருக்கிறவங்க தான் வருவாங்க சாமியார் கிட்ட, பிரச்சனை இல்லாதவங்க ஏன் வரப்போறாங்க? ஸோ அந்த பிரச்சனையை வந்து தனக்கு சாதகமா பயன்படுத்துறாங்க. ஸோ அதுக்கும் நான் ஒரு விஷயம் சொல்றேன், அந்த போலி சாமியார்களுக்கும் சொல்றேன். என்ன சொல்றேன்னாக்கா, முடிஞ்சா நம்பி வராங்க, வெந்து வேதனையில நொந்து வராங்க, அவங்களே அடிபட்டு உதப்பட்டு வராங்க. ஒரு இடத்துல தீர்வு கிடைக்காதான்னு அந்த இடத்துல ஏமாறும் போது அந்த வலி நிச்சயமா தாங்க முடியாத ஒரு வலி. தயவு செஞ்சு சொல்றேன், உங்களால முடிஞ்சா பணத்தை வாங்குங்க, எவ்வளவு வேணா வாங்குங்க, ஆனா நல்லது பண்ணுங்க. கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் எல்லாரையும், தயவு செஞ்சு. இல்லைன்னா அந்த சாமியார் வேஷமும் வேணாம், எதுவும் வேணாம், விட்டுட்டு போயிடுங்க. இறைசக்தி அதிகமாயிட்டே இருக்குது. இனிமே வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாகும், இனிமே நல்லது நடக்கும், நிச்சயமா நடக்கும். போலி சாமியார்கள் மறைவாங்க. கலியுக வாராகி, கலியுலக வாராகின்ற எதுக்கு தெரியுமா வராங்க? இந்த மாதிரி மாந்திரிவாதிகளும் மந்திரவாதிகளும் அழிக்கிறதுக்கு தான் வராங்க. துர்மந்திரவாதிகளை, கெட்டது செய்யறவங்களை வேணாம். வாராகியை பொறுத்த வரைக்கும் நல்லது நினைச்சா நல்லது நடக்கும். அவங்க கிட்ட நம்ம தப்பு செஞ்சோம்னா அவங்களையே வேண்டிட்டு அவங்க கிட்டயே நம்ம தப்பு செஞ்சோம்னா கூட நம்மளுக்கு தண்டனை உண்டு. அதனால நல்லதை மட்டுமே நினைப்போம், நல்லதே செய்வோம், நிச்சயமா நல்லதே நடக்கும்.